ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நான் உங்கள் மகாபுரம் Mahilani Lifestyle. இன்றைக்கி வந்து போன வீடியோவோட கண்டினியூஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மதியம் சமைச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே திருவிழாக்கு ரெடியாகிற வேலை இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. மதியம் சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. கரெக்டாக அஞ்சு மணி போல் வீட்டு வாசலில் கோலமெல்லாம் போட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கோலம் பாதி போட்டுட்டு இருக்கும் போதே மழை வந்துருச்சு. இதுக்கு மேலே போட்டாலும் யூஸ் இல்லை, நல்லா மழை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கோலம் அழிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு அப்படியே பாதியோடயே விட்டுட்டேன். கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் பார்க்க போன வேலை பார்த்திங்கன்னா பாரி எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்குறதுக்காக தான். ஏன்னா அது ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. இதை யார் விதை போட்டு வளர்க்குறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து சுவாமி ரூம்குள்ளே போயிட்டு அதை பார்த்து இது பண்ண முடியும். ஸோ நாங்கள் யாருமே பார்க்கல. இந்த வீடியோ எடுத்தது தான் ஃபர்ஸ்ட் டைம். அப்போ தான் நானுமே பார்த்துருந்தேன். ரொம்ப அழகாக வந்து இந்த தடவை வந்திருந்தது. சைடில் எங்கள் அத்தை சுவாமி படங்களுக்கெல்லாம் பூ வச்சுட்டு அப்படியே வந்து டெக்கரேஷன் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து ஊர்லேருந்து ஒவ்வொரு மாதிரி டெக்கரேட் பண்ணி கொண்டுட்டு வருவாங்க. நம்மளோடது இந்த தடவை வந்து ரொம்ப அழகாக வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதில் சின்ன சின்ன டெக்கரேஷன் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு கண்ணில் வந்து ஒத்திக்கலாம் போல் இருந்தது. பாரியை பார்த்த உடனே இது இந்த விதை தான் சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இது என்ன விதைங்கிறது வந்து எனக்கு தெரியலை, நான் கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். போன வருஷம் பாரிக்கு வந்து கம்பு விதை போட்டு வச்சுருந்தாங்க. அதுவுமே நல்லா நீல நீளமாக அழகாக இருந்தது. வெயிட் ரொம்ப அதிகமாக இருந்தது போன வருஷம். இந்த வருஷம் ரொம்ப வெயிட் வேண்டாம், ரொம்ப தூரம் தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிறனால ரொம்ப வெயிட் இல்லாமல் இந்த வாட்டி வந்து திணையில் போட்டிருந்தாங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னொரு சைடு இப்போ டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்க அந்த குட்டியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா சோளம். நாங்கள் மொத்தம் அஞ்சு பேர் வந்து தூக்க போகிறோங்கிறனால அஞ்சு வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து மூணு இது சோளம், ரெண்டு வந்து திணையில் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஒன்று வந்து பாப்பாவுக்கு, அதாவது லனியாவுக்கு வந்து குட்டியாக ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. அண்ணியோட பொண்ணுங்க ரெண்டு பேருக்கும் வந்து பெரிய சோளம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அதை விட பெருசாக வந்து குடத்துல இருக்கிறது ரெண்டுமே எனக்கும் எங்கள் அண்ணிக்கும். நிறைய பேர் நிறைய விதமாக வந்து டெக்கரேட் பண்ணி கொண்டுட்டு வருவாங்கங்கிறனால எங்கள் அத்தை வந்து ஒவ்வொரு டெக்கரேஷனாக செஞ்சு செஞ்சு பார்த்தாங்க. இது நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமான்னு. கடைசியில் வந்து ரொம்ப அப்படி இப்படி பண்ணால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு சிம்பிளாக குடத்துக்கு கீழே வந்து டெக்கரேஷனை பண்ணி முடிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து நீங்களும் எல்லாரோடதையும் பார்ப்பீங்க. நம்மளோடது எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். யாரோடது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்கிறதையும் சொல்லுங்கள், நான் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறேன். இந்த பாரியை வெறும் பயிராக நினச்சி வளர்க்காம அம்மனாக நினச்சி நம்ம வீட்டில் வந்து வளர்த்துட்டு வருவோம். ஸோ அவங்களுக்காக வந்து மஞ்சள் கிழங்கு வச்சு கட்டிட்டு தான் வெளியில் எடுத்துகிட்டு போகணும். நம்ம சென்னை வீட்டில் இருக்கிற பூஜை ரூம் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து எங்களோட சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூம் வந்து இப்படி தான் இருக்கும். அங்கே பூஜை ரூமுக்குனே வந்து தனியாக ஒரு ரூம் இருக்கும். ஸோ அதுதான் இது. ஓவரால் எல்லாமே அழகாக டெக்கரேட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. நாங்களுமே சைடில் பார்த்திங்கன்னா இது எல்லாமே எங்கள் அத்தை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சைடில் வந்து வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்பப்போ வந்து நாங்களும் போயிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தோம். நார்மலாக ஒரு புது ட்ரெஸ் போட்டாலே வந்து நிறையா ஃபோட்டோ எடுத்து தள்ளிடுவோம். அதுவும் திருவிழா அப்படின்னா சொல்லவே வேண்டாம். அன்றைக்கி ஃபுல்லாக ஃபோனில் ஸ்டோரேஜே காலியாகிற அளவுக்கு எல்லோரும் மாற்றி மாற்றி ஃபோட்டோ வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டே தான் இருந்தோம்.
திருவிழாக்கு என்னோடய அவுட்ஃபிட் பார்த்திங்கன்னா சாரீ தான். திருவிழா அப்படின்னா சாரீ இல்லாமல் அந்த டே வந்து கம்ப்ளீட் ஆகாது. அதனால் சாரீ தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஸ்டோர்லேயே வந்து வாங்கிட்டேன். அதனால் லிங்க் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக ஒரு சில பேர் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கேட்பீங்க, அதனால் வந்து சொல்லிட்டேன். ட்ரெஸ் எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஹாரம் லாஸ்ட் இயர் வந்து திருவிழாக்காக மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. கோட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அப்படி இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் வைக்கிறேன். வேணுங்கிறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். போன வருஷமெல்லாம் கிளம்புறதுக்கு சுத்தமாக டைமே இல்லை. போன வருஷம் நிறையா பேருக்கு சொல்லி செஞ்சுருந்தோம். அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாரி தூக்கிட்டு கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த தடவை வந்து மழையெல்லாம் வருதுங்கிறனால பெருசாக யாருக்கும் சொல்லலை. ஆனால் சீக்கிரமே ரெடி ஆகிட்டோம். பட் பாரி தூக்குறதுக்கு பார்த்திங்கன்னா மழை வந்துட்டு இருந்தனால மழை எப்போ நிற்கும்னு பார்த்து வெயிட் பண்ணி தான் தூக்குனாங்க. ஒரு பத்து மணிக்கு மேலே தான் வந்து தூக்கியிருந்தோம். பாப்பா கொஞ்சம் தூரம் தான் எங்கள் கூட வந்து நடந்து வந்தா. எங்கள் மாமனார் கூட்டிகிட்டு வந்தாங்க. அவள் செப்பல் போடலைங்கிறனால மழை பெஞ்சிருந்தனால கீழே வந்து காலை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அதனால் வந்து அதை எங்கள் அத்தை வாங்கிக்கிட்டாங்க. நாங்கள் நாலு பேரும் கடைசி வரைக்கும் கோவில் கொண்டுட்டு போய் தான் இறக்கணும். இந்த மாதிரி பாரி போட்டு கொண்டாடுற திருவிழாலாம் மாசி, பங்குனி, சித்திரை இந்த மாதிரி மாதங்களில் தான் கொண்டாடுவாங்க. பாரி போடுறதுக்கு முழுக்க முழுக்க தானிய வகைகளை மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஏழு நாள் ஒம்பது நாள் இந்த மாதிரி வச்சுருந்து வீட்டுக்குள்ளே வெயில் படாமல் வளர்த்து அதுக்கப்புறம் கடைசி நாள் வந்து எடுத்துகிட்டு போய் தண்ணியில் கொட்டிடுவாங்க. ஊரில் ஒவ்வொரு சைடும் உள்ள வீடுகளில் உள்ளவங்கெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து நிற்பாங்க. எல்லாருமே சேர்ந்து தான் வந்து கோயிலுக்கு போவோம். இப்போ நாலு சைடு இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு சைடும் உள்ளவங்கெல்லாம் வந்து லைனாக நின்னதுக்கப்புறம் ஒவ்வொரு வீட்லேருந்து வந்து எல்லாருமே ஜாயிண்ட் ஆகிக்குவாங்க. ஃபுல்லாக எல்லார் வீட்லேயும் வந்து நின்னதுக்கப்புறம் தான் வந்து கோயிலை நோக்கி போவோம். இன்னொரு விஷயம் கூட ஃபாலோ பண்ணுவாங்க. பாரி வந்து வீட்டில் போட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்த வீட்டில் போய் பேச மாட்டாங்க. அவங்களும் வந்து நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. திருப்பி அதை எடுத்து கொண்டு போய் குளத்துல கொட்டுற வரைக்கும் வந்து யாருமே யார் கூடயும் பேசிக்க மாட்டாங்க. வீட்டில் போய் தான் பார்த்து பேசணும்னு கிடையாது. நீங்கள் எதிர் எதிரில் பார்த்தா கூட வந்து யாருமே பேசிக்க மாட்டாங்க. யாரோ மாதிரி வந்து போயிடுவாங்க. இப்போ இங்கேருந்து போகிறவங்க எல்லாருமே ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் தான். இன்னும் இதே மாதிரி ஒரு செட்டு வந்து இன்னொரு சைடு வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாருமே சேர்ந்து கோயிலை வந்து இப்போ சுற்றணும். எங்கள் ஊரோட ஸ்ரீ முத்து மாரியம்மன் இவங்க தான் ரொம்ப அழகாக வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ ஐயர் வந்து ஜோடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. நம்மளோட அம்மன் பார்க்குறதுக்கு சும்மாவே அழகாக தான் இருப்பாங்க. அதுலேயும் மேற்கொண்டு ஜோடிக்கும் போது இன்னுமே வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க. திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு கண்மையெல்லாம் வைக்கும் போது இன்னும் சொல்லவே வேண்டாம், ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், சாமிக்கு கைக்கு பார்த்தீங்கன்னா காப்பு போட்டு காலுக்கு கொலுசெல்லாம் போட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ வந்து நான் நிறையா வீடியோ அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஷார்ட்ஸில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஜோடிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபதூப ஆராதனை எல்லாமே காமிச்சு சுவாமியை வந்து ரெடி பண்ணிவிட்டு இனிமேல் வந்து சாமி அழைச்சதுக்கப்புறம் வந்து தூக்கி தலையில் வச்சுட்டு இங்கேருந்து கோவிலுக்கு போவாங்க. இது ரெடி பண்ண இடம் பார்த்திங்கன்னா கோவில் கிடையாது.
கொஞ்சம் பக்கத்தில் வந்து பிள்ளையார் கோவில் இருக்குது. அங்கே வந்து குளம் இருக்குது. அங்கே தான் வச்சு ரெடி பண்ணி இங்கேருந்து வந்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாருமே பார்த்துருப்பீங்க எவ்வளோ அழகாக சாமி அழைச்சி வந்து ஆடிட்டே வந்து இப்போ கொண்டுட்டு போவாங்க. பின்னாடி வந்து நாலு பேர் பிடிச்சிட்டே போவாங்க. சுவாமியை அமர்த்திருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா கரகம்னு சொல்லுவாங்க. குடத்துல வந்து வேப்பிலை போட்டு அது மேலே வந்து கம்பு கட்டி வச்சு அதில் தான் வந்து சாமியை ரெடி பண்ணியிருப்பாங்க. இந்த முளைப்பாரி திருவிழா வந்து உருவாக்கப்பட்டது வந்து தமிழர்களால் தான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னா இந்த பயிரை வந்து விளைவிக்கிற பூமாதேவிக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த பயிரை வந்து நமக்கு பயிருக்கே அதிபதியான சந்திர பகவானுக்கு வந்து நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த முளைப்பாரி திருவிழா வந்து கொண்டாடப்படுது. சுவாமி அலங்காரம்லாம் பண்ணி கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே வீட்டிலேருந்து பாரி தூக்கிட்டு வருவாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா எங்கே ரெடி பண்ணாங்க என்ன ஏதுன்னே தெரியலை. அப்படிங்கிறனால ஒரு சில பேர் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு ரோட்டு வரைக்கும் வந்துட்டாங்க. ஸோ எல்லோரும் வந்தனால ஒன் பை ஒன்னாக எல்லோரும் வீட்டிலேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அப்போ தான் பார்த்திங்கன்னா சுவாமியை வந்து ஜோடிக்கவே ரெடி பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே வந்து எல்லோரும் அப்படியே நின்றுட்டே இருந்தோம். இந்த தடவை பாரி கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்லணும். ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து போடவே இல்லை. அவங்களுக்கு வந்து தீட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரு வீட்டில் வந்து நிறைய அந்த பங்காளி வீடுங்கள்லாம் இருப்பாங்க. ஸோ ஒருத்தவங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கங்கிறனால அந்த பங்காளி வீட்டில் உள்ளவங்க யாருமே வந்து போட மாட்டாங்க. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் கம்மி தான். அம்மனை ஜோடிச்சு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து பின்னாடியே போயிட்டு கோவிலில் மூணு தடவை சுற்றி வந்தோம். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மனை இறக்கி கோவிலுக்குள்ளே கொண்டுட்டு போய் உட்கார வச்சுருவாங்க. வீடியோகிராஃபர் வேறு யாரும் கிடையாது, என்ற வீட்டுக்காரர் தான். இங்கேருந்து சொல்லி கூட்டிகிட்டு போனேன். ஒரு சில கிளிப்பெல்லாம் போயிட்டு என்னால் எடுக்க முடியாது கோவிலில், நீங்கள் வந்து எடுத்து தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு காரணத்துக்காக வளைச்சி வளைச்சி எடுத்து வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு படமே வந்து ரெடி பண்ணிடலாம் போல். மூணு நாலு மணி நேரத்துக்கு மேலே எடுத்து வச்சுருந்தாங்க.
இதை எடிட் பண்ணி முடிக்கிறதுக்கு தான் எனக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்னுமே சீக்கிரம் வந்து கொடுத்துருந்துருப்பேன். எல்லா பாரியுமே வந்து வாங்கி உள்ளே வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து மறுநாள் ஈவினிங் போல் வந்து இதை எடுத்துக்கொண்டே குளத்துல வந்து ஊற்றணும். நைட் எல்லாமே முடிச்சு வர்றதுக்கு பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே வீடியோ அப்படியே கண்டினியூ ஆகுது. மறுநாள் எடுத்துக்கொண்டே ஊற்றுறதுக்காக எல்லாருமே வந்து ரெடி ஆயாச்சு. இது வந்து ரெண்டாவது நாளோட அவுட்ஃபிட்டு. இந்த தடவை ரெண்டு நாளுமே சரியான மழை. திருவிழாவை கொஞ்சம் என்ஜாய் பண்ண முடியாமல் போச்சு. ஏன்னா மழை பெய்யறனால அந்தளவுக்கு வந்து நின்று நிதானமாக யார்ட்டையும் பேசியெல்லாம் வர முடியலை. எல்லாருமே வந்து சீக்கிரம் சீக்கிரம் போகிற மாதிரி இருந்தது. பாரி தூக்கிட்டு போனது நைட்டு அப்படிங்கிறனால நைட்டு வந்து ஜோடிச்சிருந்தாங்க. கோயில் வந்து ஒழுங்காக தெரிஞ்சிருக்காது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதுதான் கோவில். எல்லாருமே வந்து சேர்கிறதுக்கு அஞ்சு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப லேட் பண்ணால் மழை அதிகமாக வந்துருன்னு சொல்லிட்டு இந்த தடவை சீக்கிரமே வந்து தூக்கிட்டாங்க. நேற்று கொண்டே உள்ளே வச்சுருந்தது எல்லாத்தையுமே பேர் வாசித்து கொடுப்பாங்க. நம்ம வந்து வாங்கிக்க வேண்டியது தான். இப்போ இந்த பாரியை கொண்டுட்டு போய் கோயில் குளம் இருக்கு இல்லையா, அங்கே போய் நம்ம கொட்டிட்டு வரணும். இதுக்கு முன்னாடி பார்த்த பாரி பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து க்ரீன் கலரில் இருந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா டார்க் க்ரீனாக ஆயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து சூரிய ஒளி படாமல் இருந்துச்சு. நம்ம கோவிலில் கொண்டாந்து வச்சதுக்கப்புறம் அதில் சூரிய ஒளி பட்டோன்னே பாரி நல்லா அழகாக மாறிடுச்சு. நேற்று தூக்கவே மாட்டேன்னு சொன்ன மேடம் இன்றைக்கி வந்து தூக்குறதுக்கு ரெடியாகி வந்துட்டாங்க. ஏன்னா நேற்று வந்து செப்பல் போடக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதனால் செப்பல் போடலைன்னா நான் தூக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வரல. பட் இன்றைக்கி வந்து சரி சின்ன பிள்ளை தானே போட்டுக்கணுன்னு சொல்லி எல்லோரும் சொன்னனால சரி ஓகேன்னு வந்து நானே தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. நேற்று கோயிலை சுற்றுறதுக்கு முன்னாடி எப்படி சாமி அழைச்சி வந்து தூக்கிட்டு போனாங்களோ அதே மாதிரி இப்பையும் வந்து சாமி அழைச்சி தான் வந்து கொண்டுட்டு போவாங்க. நெட்டுக்க பார்த்திங்கன்னா சுவாமி வந்து ஆடிட்டே போகிறனால கொஞ்சம் கொஞ்சமாக நின்று நின்று தான் வந்து மூவ் ஆகி போவாங்க. எல்லாருமே வந்து கோயிலுக்கு வர்றதுக்கே வந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு நடந்து வர்றதுக்கு. இப்போ வந்துட்டு கோயில் குளத்தை வந்து மூணு ரவுண்டு சுற்றணும். இந்த தடவை வந்து மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறனால ரொம்ப நேரம் சுற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த தடவை ஒரு சுத்தோடே வந்து நிப்பாட்டிட்டாங்க. போன தடவையெல்லாம் வந்து மூணு சுற்று ஃபுல்லாக வந்து சுற்றி வந்தோம். எனக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு பாருங்கள் குடத்துல கொண்டுட்டு போகிறா. அது வந்து பாலை. இவ்வளோ நேரம் வந்து பாரியை பற்றி மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தேன். தென்னம் பாலை வந்து சொல்லுவாங்களே அதுவுமே வந்து போட்டு கொண்டுட்டு வருவாங்க. அம்மனை அமர்த்தி வச்சுருந்த அந்த கரகத்தை முதல்ல கொண்டு போய் தண்ணியில் போட்டதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாருமே வந்து அவங்க வச்சுருக்க பாரியை வந்து போடணும். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா போட்டதுக்கப்புறம் அந்த குடத்துல தண்ணி எடுத்து முறை பையன்னு சொல்லுவாங்க இல்லையா, மச்சான் மேலே வந்து ஊற்றிக்குவாங்க. எங்கள் இதில் மாமா வந்து முறை கிடையாது, மச்சான் மட்டும்தான் முறை. ஸோ மச்சான் மேலே வந்து ஊற்றிக்குவாங்க. நாங்கள்லாம் மொதல் ஆளாக வந்து எஸ்கேப் ஆகிட்டோம், புது ட்ரெஸ் வந்து நனைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவும் இதோடய வந்து முடிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாள் திருவிழாவுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக வந்து திருவிழாவும் முடிஞ்சு போச்சு. இனிமேல் அடுத்த வருஷம் வரைக்கும் இந்த திருவிழாக்காக வெயிட் பண்ணணும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.